ஹாய், வணக்கம். நாம் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிற படத்தோட பேர் court. ஆமாங்க, நான் இந்த படம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப பெரிய க்ரைம் நடந்திருக்கும். ஒரு 18 வயசு பையனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. போக்சோ சட்டத்தில் வந்து அவனுக்கு வந்து தண்டனை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த சீன் தான் ஃபஸ்ட்டு சீனு. நான் பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, ரொம்ப பெரிய க்ரைம் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணியிருப்பான், இல்லை ஏதாவது டீஸ் பண்ணியிருப்பான், அந்த பொண்ணு இறந்து போயிருக்கும், அப்படி தான் நினச்சி இந்த படத்தை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்க்க ஆரம்பிக்கும்போது நினச்சேன். ஆனால் நான் நினச்சே பார்க்காத அளவுக்கு, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த படம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போனாங்க கதையை. எப்படின்னா, ஒரு தப்பே நடக்காமல் தப்பு நடந்ததாக கோர்ட்டில் கேஸ் போட்டிருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட கதை. அதாவது போக்சோ சட்டம், அதை எப்படி தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, தன்னோட கௌரவத்துக்காகவும் சாதி பெருமைக்காகவும் எப்படி தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுதான் இந்த படமே. ரொம்ப அழகாக ஒரு ஜூனியர் லாயர் இந்த ஒரு கேஸ் எடுத்து எப்படி ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படம். இந்த படத்தில் எப்படின்னா, ஒரு லாயர் போய் சண்டை போட்டு அடிதடிலாம் பண்ணி ஒரு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த மாதிரி எந்த சீனுமே இல்லாமல் ரொம்ப நார்மலாக இன்டெலிஜென்ட்டாக அவர் யோசித்து கேள்வி கேட்குற தன்மையால் இந்த கோர்ட்டில் அந்த கேஸை வின் பண்ணியிருப்பார். ரொம்ப சண்டை, க்ரைமு, அடிதடி, அதிகமான ரொமான்ஸ் எதுவுமே இல்லாமல் காதலும் கரெக்டாக, கோர்ட்டில் வாதாடுற சீன் ஈக்குவலாக, எல்லாம் ஈக்குவல் பார்ட்டு, சின்ன சின்ன கேரக்டர் கூட நின்று பேசுகிற மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பையன், 18 வயசு பையனுக்கு போக்சோ சட்டத்தில் என்னென்னலாம் இருக்குது, போக்சோ சட்டத்தில் என்னென்னலாம் கேஸ் போடலாம் அப்படிங்கிறத ஒரு அழகாக சொல்லியிருப்பாங்க. போக்சோ சட்டத்தை நம்ம எப்படி தப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த படமே. நீங்கள் கண்டிப்பாக பையனை வச்சுருக்க அம்மாவாக இருந்தால் உங்கள் பையனோடு சேர்ந்து இந்த படத்தை பாருங்கள். ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. court படம் ஓவரால் நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். court சீன்னா நம்ம விதி படத்தில் காமிச்சாங்களே பழைய படத்தில், அந்த மாதிரிலாம் ரொம்ப எமோஷ்னலாக, அந்த மாதிரிலாம் எந்த எமோஷ்னல் ட்ராமாவும் இல்லாமல் ரொம்ப நார்மலாக அழகாக எடுத்திருப்பாங்க. முக்கியமான விஷயம், போக்சோ சட்டங்கிறது நம்ம எவ்வளோ பொண்ணுங்க போராடி வாங்கினது, அந்த ரூல் வந்து போராடி அந்த சட்டத்தை வாங்கினது. ஆனால் அதை நம்ம எப்படியெல்லாம் தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, பொண்ணுங்க வந்து பசங்களுக்கு எதிராக தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த படமே. அதனால் படம் நல்லா இருக்குங்க. court படம் உண்மையாகவுமே சூப்பராக இருக்குது. எளியோருக்கும் சட்டம் உண்டு அப்படிங்கிறது அந்த படம். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். படத்தை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.